Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி புடலங்காய் பொரியல் பண்ணிடலாங்க. அதற்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. 2 வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய்ங்க, புடலங்காயை தோல் சீவி கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு இந்த லைசர் டைசரில் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாங்க. தோல் சீவிங்க. இந்த மாதிரி புடலங்காய் வெங்காயம் புடலங்காயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சுங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அதில் கடுகு ஒரு ஸ்பூனு, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கிக்கணும். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாங்க. வரமிளகா ஒரு 7 வரமிளகா போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகுங்க கட் பண்ணி வச்சுருக்கிற காயும் இதோடு ஆட் பண்ணிக்கலாங்க.
காய் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. சிம்மிலேயே வச்சு நல்லா வணங்கணுங்க. காய் நல்லா வணங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. நம்ம காய் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து கால் கிலோ காய்க்கு இந்த மாதிரி போட்டிருக்கேங்க. இதோடு நம்ம மஞ்சப்பொடியை ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுறலாங்க. காய் நல்லா வெந்த வரங்க தேங்காய் பூவு அதில் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு காய் வெந்துருச்சான்னு நசுக்கி பார்த்துடலாங்க. இப்படி எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நசுங்கிருச்சுன்னா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் தான் தேங்காயை இதோட நம்ம ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. கொத்தமல்லி தலையை தூவிடலாங்க. தூவிட்டு மூடி வச்சிடலாம். எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.